டேய் திரு
புகழ், டேய் ஐயோ ரத்தம் வருதே.
ஒண்ணு இல்லடா, விட்றா. ஒண்ணு இல்ல விட்றா. டேய் ஒண்ணு இல்ல விட்றா.
டேய் துடைக்க எதுவுமே இல்லையே. டேய் இரு, இதோ வந்துடுறேன்.
ஆ ஐயோ டேய் திரு வலிக்குதுடா.
புகழ் காட்டு.
டேய் என்னடா இது? அட பாவி, உனக்கு துடைக்க வேற எதுவுமே கிடைக்கலையாடா?
சரி மீதி இருக்குல்ல, நான் கொடுத்துட்டு வந்துடுறேன். ஹலோ, சாரிங்க, மீதி இதுல இருக்கு.
டேய் ஏன்டா லேட்டு?
பேசுறதுக்கு என்ன டைம் இருக்குல்ல?
ஆ இன்னும் ஹாஃப் அன் ஹவர் இருக்கு.
சரி வா, கேன்டீன் போயிட்டு காஃபி சாப்பிட்டு வரலாம்.
சரி வா.
பதவி போனாலும் திரும்ப வந்துரும், பணம் போனாலும் திரும்ப வந்துரும், பாசம் போனாலும் திரும்ப வந்துரும். ஆனா மானம் போச்சுன்னா நீங்க மண்ணோட போனா கூட அது திரும்ப வராது.
டேய் வாடா, யாருன்னு போய் பாப்போம்.
காலையில பூத்து மாலையில வாடி போற பூ கூட வாசத்தோட வாழ்ந்துட்டு போகுது. ஆனா பல வருஷமா வாழற நாம பணத்தோட வாழாட்டியும் நல்ல தரத்தோட வாழணும். நாம செத்த பிறகும் 4 பேரு நல்ல விதமா பேசணும்னா சாதாரணமா வாழக்கூடாதுங்க, சாதிக்கிற மாதிரி வாழ்ந்துட்டு போகணுங்க. உல்லாசமா வாழ்ந்தவங்க உயர்ந்ததே இல்ல, ஒழுக்கமா வாழ்ந்தவங்க என்னைக்குமே தாழ்ந்ததில்ல.
டேய் இவ எந்த காலேஜ் பொண்ணு?
மெடிக்கல் காலேஜ்டா.
பணத்தட்டுப்பாட்டோட வாழ்ந்தாலும் மனக்கட்டுப்பாட்டோட வாழணும். ஒரு வீட்ல தீ பரவுனா ஒரு ஊர் மட்டும்தான் எரியும். ஆனா எய்ட்ஸ் வந்து பரவுனா இந்த நாடே எரியும். வாழ்க்கைங்கிறது ஒரு புனிதமான புத்தகம். அத பொக்கிஷமா காக்கணுமே தவிர கிழிச்சு கேள்விக்குறியாக்கிடக்கூடாது. வாழ்க்கையில மாற்றம் இருக்கலாங்க, ஆனா தடுமாற்றம் இருக்கக்கூடாது. எய்ட்ஸுக்கு மருந்து இல்லைன்னு சொல்றாங்க, அதை யாரும் நம்பாதீங்க. மருந்து இருக்கு, அது நம்மளோட மனக்கட்டுப்பாடுதான்.
ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் நல்ல விதமா அமையணும்னா நல்ல பெத்தவங்க இருக்கணும், இல்ல உயிருக்கு உயிரான நண்பர்கள் இருக்கணும். நன்றி, வணக்கம்.
சூப்பர் போலாம்.
Thank you.
Hello, நல்ல நல்ல கருத்தா சொன்னீங்க. அதுவும் கடைசியா சொன்னீங்களே, நல்ல பெத்தவங்க இருக்கணும், இல்ல நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கணும்னு. ரியலி சூப்பருங்க.
Thank you.
பாக்குற பார்வையே சரியில்லையே.
ஏய்,
இப்படிதான் நேரம்.
காயத்ரி,
நல்லா கெட்டியா புடிச்சுக்கோடி,
நான் புடிச்சுக்கிறேன், நீ பயப்படாத.
எங்கேயாவது கீழே போட்டுற போறேன்.
அதெல்லாம் போட மாட்டேன், போடி.
ஹலோ காயத்ரி, ஹலோ, உங்களை தான். ஏன் அப்படி சொல்ல சொல்ல ஸ்பீடா போறீங்க? துப்பட்டா மாட்ட போதுங்க.
ஏய்
ஹலோ ஹலோ, உங்களை தாங்க கூப்பிடுறேன். ஹலோ
பாத்து பயப்படாதடி, நான் இருக்கேன்ல,
எனக்கு பயமா இருக்குடி, கீழே விழுந்துருவேணும்னு தோணுது.
ஹலோ ஹலோ, துப்பட்டா வீல்ல சிக்க போதுங்க.
நீ பயப்படாத,
போடி.
ஹலோ, சொன்னா கேளுங்க. ஹலோ, உங்களை தாங்க.
போயிட்டு இருக்கேன்டி.
ஹலோ, கொஞ்சம் கீழே பாருங்க.
ஏய்,
நான் ஓட்டுறல.
ஐயோ,
காயத்ரி, அடிபட்டுருச்சா?
எழுந்துரு. ஏய், என்ன வேணும் உனக்கு?
காயத்ரி,
எதுக்கு துரத்திட்டு வந்த? தேவையில்லாம பிரச்சனை பண்ற.
ஹலோ, நான் எவ்வளவு நேரமா கத்திட்டு வரேன், துப்பட்டா வீல்ல மாட்ட போகுதுன்னு. கொஞ்சம் கூட காதுல வாங்காம பைக் ரேஸ்ல போற மாதிரி போறீங்க.
துப்பட்டா ஸ்கூட்டில மாட்டதுன்னு உனக்கு தெரியாதா? நம்மள துரத்தி வந்துட்டு துப்பட்டா வீல மாட்டுதுன்னு சொல்றதுக்காக வந்தாராம்.
ஐயோ,
பாக்குறத பாரு, பொண்ணுங்களே பாக்காத மாதிரி. My God.
எங்க காணோம்?
சரி, உனக்கு எந்த ஃப்ளவர் ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு ரொம்ப பிடிச்சது ரோஸ் தான்ப்பா.
ஏன்?
ஏன்னா அதான் லவ்வோட சின்னமே. சரி, உனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்?
மல்லிகைப்பூ பிடிக்கும்.
ஏன்?
சும்மா மல்லிகைப்பூவை தலையில வச்சுக்கிட்டு பசங்க முன்னாடி போய் ஜம்முன்னு நின்னோன்னு வச்சுக்கோ, பசங்க சும்மா கிக்கே இருந்த மாதிரி கீழே விழுந்துடுவானுங்க.
கீழே விழுந்தா பரவாயில்லடி, உன் மேல விழாம பாத்துக்கோ. சரி, உனக்கு என்ன பூ பிடிக்கும்?
எனக்கு குறிஞ்சி பூ பிடிக்கும்.
ஏன்?
அத நான் பார்த்ததே இல்லடி. என் வாழ்க்கையில ஒரு தடவையாவது குறிஞ்சி பூவை தலையில வச்சுக்கணும்னு ஆசை. ஏய், அங்க பாருங்கடி, எவனோ நம்ம ஸ்டில் எடுக்கறான்.
ஐயோ பாத்துட்டான்.
அட பாவி, எவ்வளவு ரூட் போறான்னு தெரியலையே.
ஏய் சீக்கிரம் போங்கடி, புடிங்கடி அவன.
புடிங்கடி.
ஏய் நில்றா. ஏய் ஏய் சீக்கிரம் வாங்கடி. நில்றா. ஏய் நில்லு, சீக்கிரம் போடா. ஓடாத, நம்மள போட்டோ எடுத்தா. நில்லு. நிக்க போறியா இல்லையா? ஏய் நில்றா. ஏய் நில்லுடா. ஓடுங்களே. அவனை யாரா புடிங்க. பிடிக்கல, புடிங்க. ஏய் செம ஃபாஸ்டா ஓடுறான். சொல்றேன், நில்லுடா. ஏய் சீக்கிரம் போடா.
ஐயோ போடா போடா. சூப்பர்மேன் மாதிரி பறந்துட்டான்டி அவன்.
சூப்பர்மேன் மாதிரி பறந்துட்டான்.
ஏய், நம்ம எவ்வளவு ஃபாலோ பண்றாடி.
ஹே, இவ ரமேஷ கழட்டி விட்டுட்டு சுரேஷ புடிச்சிருக்கா. அவனா என்னவோ.
ஹே, அவன் ஜென்டில்மேன் டி.
நேத்து உன்கிட்ட பேசிக்கிட்டு என்ன சைடுல லுக் விட்டான்.
ஏய், என் ஆளை பத்தி இப்படி பேசாதடி.
ஏய் நிறுத்துங்கடி.
புகழ்,
புகழ்.
அப்பா, அம்மா, அம்மா வாங்கம்மா.
என்னப்பா?
அப்பா வாங்க, உட்காருங்கம்மா. அப்பா உட்காருங்க.
என்னப்பா வீட்டுக்கு போனும் பண்ணல, பொங்கலுக்கு வரல, என்னப்பா?
என்னடா எங்களெல்லாம் மறந்துட்டியா?
2 நாள் தாம்மா லீவு.
இந்தா, நம்ம தோட்டத்துல விளைஞ்ச வெள்ளரி பழம் நல்லா இருக்கும், சாப்பிடு. சாப்பிடுப்பா, நல்லா இருக்கும்.
திருவந்தவன அவன் கூட சாப்பிடுறமா.
டேய், இந்த ஃப்ரெண்டு புண்ணாக்கு எல்லாத்தையும் விட்டுப்புட்டு இந்த வருஷம் காலேஜ் முடிஞ்சவன ஒழுங்கா ஊர் வந்து சேரு. உனக்கும் உன் மாமன் பொண்ணுக்கும் கல்யாணம். இந்த பாருடா, உனக்கு ஏதாவது பிசினஸ் பண்ற ஐடியா இருந்தா சொல்லு, ஊர் பக்கமே பார்த்து ஏதாவது ஏற்பாடு பண்றேன்.
இல்லப்பா, திருவு நானும் ட்வின்ஸா பார்த்து தான் கல்யாணம் பண்ணிக்கிறதா இருக்கோம்.
அப்ப உன் மாமனை இன்னொரு பொண்ணு பெத்துக்க சொல்லவா?
அப்பா, திரு நல்லவன்பா. உங்ககிட்ட தான் சொல்லிருக்கேனே, சின்ன வயசுல இருந்தே அவன் பெத்தவங்களே பார்த்ததில்ல, ஆசிரமத்துல படிச்சு வளர்ந்தவன். என்னோட அன்பை இந்த உலகத்திலேயே பெரிய விஷயமா நினைக்கிறான்.
சரிடா, அவன் யாரோ என்ன ஜாதியோ, அவனே ஒரு அனாதை கிழுத, அவன் கூட போய் கை கோத்துக்கிட்டு.
ப்ளீஸ்பா, அவனை அப்படி சொல்லாதீங்க. நீங்க படிடான்னு சொல்லிட்டு போயிட்டீங்க. நான் அனாதே நிக்கும் போது எனக்கு ஆறுதலா இருந்ததே அவன்தான்ப்பா.
டேய், இந்த கதையெல்லாம் என்கிட்ட வேண்டாம், ஒழுங்கா நான் சொல்றதை கேளு.
இல்லப்பா, இந்த உலகத்துல ஒவ்வொருத்தனுக்கும் தன் குடும்பத்துல இருந்து அப்பா, அம்மா, தம்பி, தங்க, மாமா, மச்சான்னு எல்லா பாசமும் கிடைக்குது. இது எதுவுமே என் நண்பன் வாழ்க்கையில கிடைக்கல. இது அத்தனையும் என்ன பார்த்ததுக்கு அப்புறம் என்னால என் நண்பனுக்கு கிடைச்சிருக்கு. இனிமே என்ன பிரிஞ்சு அவனும் அவனை பிரிஞ்சு நானும் இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்பை நினைச்சு கூட பார்க்க முடியாது.
அடி செருப்பால. ஏண்டா அவன் உன்னை ஏமாத்தி உன் வாழ்க்கையவே கெடுக்க பாக்குறான்.
எங்க?
அந்த தெருப்பொறுக்கி பையில நம்புற பெத்த அப்ப என்ன எழுத்தாடா பேசுற?
அப்பா, என் ஃப்ரெண்டை பத்தி எதுவும் பேசாதீங்க. நட்பு உயிரை விட உயர்வானதுன்னு உங்களுக்கு தெரியாது. நீங்க எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா கடமை முடிஞ்சதா நினைக்கிறீங்க. ஆனா நாங்க கடைசி வரைக்கும் ஒன்னா இருக்கணும்னு ஆசைப்படுறோம். வேற பேச்சு பேசுறதா இருந்தா பேசுங்க, இல்லைன்னா நீங்க கிளம்புங்க.
ஐயோ.
எனக்கு நீங்க பொண்ணெல்லாம் பார்க்க தேவையில்ல.
பாத்தியாடி, நம்மள அவமானப்படுத்துவான் கேவலப்படுத்துவான் அப்படின்னு அப்பவே சொன்னடி, கேட்டியா நீ? புள்ளை வேணா ஒரு புண்ணாக்கு வேணா, வாடி போடா வாடி.